நண்பர்களுக்கு வணக்கம். ரோஸ் செடி வளர்க்குறத பற்றி ஒரு வீடியோ பார்த்தோம். ரோஸ், மல்லி, சாமந்தின்னு எல்லா வகையான பூக்களும் வளர்க்குறோம். அதில் செம்பருத்தி ரொம்ப முக்கியமான ஒரு பூச்செடின்னு சொல்லலாம். சாமிக்கு வைக்க பூ வேணுங்கிறதுலேருந்து செம்பருத்தி பூவுக்கு மற்ற பூக்களை விட நிறைய முக்கியத்துவம் உண்டு. செம்பருத்தி இலையிலேருந்து பூ வரைக்கும் எல்லாமே ஒரு சிறந்த ஹேர் கண்டிஷனராக பயன்படுத்தலாம். தவிர தினமும் ஒரு செம்பருத்தி பூ சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ரத்த அழுத்தத்தை சீராக்கும், கெட்ட கொழுப்புகளை குறைக்கும்னு நிறைய விஷயங்கள் செம்பருத்தி பூவில் இருக்குது. இந்த செம்பருத்தி பூவை ரொம்ப எளிதாக நம்ம மாடி தோட்டத்திலே எப்படி வளர்க்கலாம், என்ன மாதிரியான மண்கலவை செம்பருத்தி வளர்க்க ஏற்றதுங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். மண்கலவைக்கு மண்புழு உரத்தை விட நம்ம ரோஸ் செடிக்கு எடுத்த மாதிரியே மக்கிய சாணம் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். காயர்பெத், மக்கிய சாணம், செம்மண் இந்த மூணையும் சம விகிதத்தில் கலந்து மண்கலவையை செஞ்சுக்கலாம். மக்கிய சாணம் கிடைக்காதுன்னா மண்புழு உரத்தை பயன்படுத்திக்கலாம். மண்கலவை தயார் செய்யும்போது கூடவே ஒரு கால் கிலோ கடலை புண்ணாக்கு, நூறு கிராம் வேப்ப புண்ணாக்கையும் கலந்துக்கிடுங்க. கடலை புண்ணாக்கை ஒரு நாளைக்கு முன்னதாகவே நம்ம தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி மண்கலவையில் கலந்துக்கிடலாம். அப்படி சேர்க்கும்போது கூடவே வேப்ப புண்ணாக்கை தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கலந்துக்கிடலாம். கடலை புண்ணாக்கு கலக்கும்போது கண்டிப்பாக வேப்ப புண்ணாக்கு கலக்கணும், இல்லைன்னா நிறைய புழு வைக்கும். ஒன்றரை அடி அகலம், ஒரு அடி உயரம் உள்ள பை செம்பருத்தி வளர்க்க சரியானதாக இருக்கும். உயரம் கொஞ்சம் கூடுதலாக ஒன்னேகால் அடி வரைக்கும் இருந்தால் நல்லது. நான் ஒரு அடி உயரம் உள்ள பை தான் எடுத்திருக்கேன். நிறைய காஞ்ச இலைகளை வச்சு மூடாக்கு போட்டு விடுறது ரொம்ப முக்கியம். எந்த செடினாலும் மூடாக்கு போட்டால் வெயிலோட தாக்கம் வேருக்கு குறைவாக இருக்கும், செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். செம்பருத்தி செடியோட இலைகள் இது மாதிரி நல்லா அடர்பச்சையாக ஆரோக்கியமாக இருக்கணும். பூக்களும் நிறைய பூக்கணும். அப்போ தான் செம்பருத்தி சரியாக வளருதுன்னு சொல்ல முடியும். செம்பருத்தி செடிக்கு வாரம் ஒரு முறை வாழைப்பழத்தோல் ரெண்டு எடுத்து மிக்சியில் அடித்து அதை ஊற்றி விடுங்க. பொட்டாசியம் சத்துக்கு இது ரொம்ப உதவி பண்ணும். அப்படி இல்லைன்னா சாம்பல் கரைச்சி ஊற்றலாம். செடி நல்லா பூக்க இது ரொம்ப முக்கியம். செடி பூக்கவே இல்லைன்னா பூக்க வைக்கிறதுக்காக தேமோர் கரைசலை ஒரு ரெண்டு முறை தெளிக்கலாம். தேமோர் கரைசல் பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. மாதம் ஒரு முறை கடலை புண்ணாக்கு நூறு கிராம், வேப்ப புண்ணாக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்து கலந்து வச்சு விடணும். அப்படி இல்லைன்னா மண்புழு உரம் இருந்தால் வாரம் ஒரு முறை ஒரு உள்ளங்கை அளவுக்கு வைக்கலாம். இல்லை மக்கிய காய்கறி கழிவு உரங்கள் இருந்தால் அதையும் வைக்கலாம். வேப்ப புண்ணாக்கு மாதம் ஒரு முறை தவறாமல் வைக்கணும். செம்பருத்தி செடி நர்சரியில் வாங்கும்போது சாதாரண செம்பருத்தி மட்டும் வாங்குங்க. இந்த மாதிரி அடர் சிவப்பாக ஒற்றை அடுக்காக இருக்கிற சாதாரண செம்பருத்தி வாங்குங்க. இப்போ செம்பருத்தியில் வெள்ளை, பிங்க்கு, அடுக்கு செம்பருத்தி இப்படி நிறையா வருது. அந்த மாதிரி செம்பருத்தியில் எந்த பயனுமே கிடையாது, எதுக்குமே பயன்படாது. அதோட இலைகள் கூட எதுக்குமே உதவாது.
ரெண்டு மூணு பையில வளர்க்கணும் அப்படின்னா கூட சாதாரண செம்பருத்தியே ரெண்டு மூணு செடி வைங்க, நமக்கு நிறைய பயன்படும். செம்பருத்தி பூவை காய வச்சு டீ போட்டுக்கலாம். பூவை கொதிக்க வச்சு அதில் லெமன் ஜூஸ் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். தலைமுடி பிரச்சனை எல்லாத்துக்குமே நம்ம செம்பருத்தி இலைகள் பூக்களை தான் பயன்படுத்துகிறோம். அதனால் மற்ற கலர் செம்பருத்தி வைக்க தேவையில்லை. இந்த சாதா செம்பருத்தியே நிறைய வளர்க்கலாம். இந்த செம்பருத்தி செடி வாங்கும்போது இப்படி ரொம்ப சுமாராக தான் இருந்தது. ரெண்டு மாதம் கழித்து இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். எடுத்த மண் கலவை செம்பருத்திக்கு நல்லா செட் ஆகிருக்கு. இன்னும் சின்ன செடி தான். இப்போ தினமும் நாலஞ்சு பூ கொடுக்குது. ரோஸ் மல்லின்னு வளர்க்குறதுக்கு முந்தி கண்டிப்பாக நம்ம தோட்டத்தில் இருக்க வேண்டிய ஒரு பூச்செடி செம்பருத்தி. கண்டிப்பாக வளர்க்க முயற்சி பண்ணுங்கள். செம்பருத்தி வளர்க்குறத பற்றி தொகுத்து சொல்லணும்னா, வாங்கும்போது சாதாரண செம்பருத்தி வாங்க, ஹைப்ரிட் வாங்குறதுல எந்த பயனும் கிடையாது. காயற்பித் மக்கிய சாணம் செம்மண் இந்த கலவை செம்பருத்தி வளர்க்குறதுக்கு ஏற்றது. காய்ந்த இலைசருகுகள் வச்சு மூடாக்கு போடணும். வாரம் ஒரு முறை ரெண்டு வாழைப்பழத்தோலை மிக்சியில் அடித்து ஊற்றி விடுங்க. பூக்க ஆரம்பிக்க பருவத்தில் தேமோர் கரைசல் இருந்துச்சுன்னா ரெண்டு முறை தெளிக்கலாம். வாரம் ஒரு முறை ஒரு உள்ளங்கை அளவுக்கு மண்புழு உரம் கொடுக்கலாம். மாதம் ஒரு முறை கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு கலவை வைக்கணும். செம்பருத்தி வளர்க்குறதுல கவாத்து செய்கிறது, பராமரிப்பு பற்றி பிறகு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். செம்பருத்தி வளர்க்குற சம்மந்தமாக உங்ககிட்ட ஏதாட்டும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.